ஹாய் கைஸ், இங்கே பாருங்க, இந்த மனை வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது குவாலிட்டி வைஸாக எப்படி இருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ பிள்ளையார் மனை தாங்க இது. பிள்ளையார் மட்டும் இல்லை, நம்ம வந்து பூஜை அறையில் என்ன சுவாமி சிலைகள் வைக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ எனக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் வந்து என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னா, இதில் டிசைனாக வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து கோல்டு கலரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அந்த மேலே இருக்க ஸ்பாயில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷீட் வந்து ஓப்பன் ஆகி வருது. ஸோ பிரிஞ்சு வர்றதுனால நம்ம வந்து இது யூஸ் பண்ணுறது வந்து வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அழகாக இருக்குது. ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணாலும் அது வந்து நம்மளுக்கு யூசேஜ் இல்லை. அது மேலே இருக்கிறத அந்த பேப்பர் ரேப்பர் வந்து பிரித்து வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். மணியும் வேஸ்ட்டு, நம்ம வாங்கி வைக்கிற மணியும் வேஸ்ட்டு. அதுக்கு நார்மல் மனையே வாங்கிக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுவே வந்து நம்ம நார்மலாக வந்து மனை வந்து வாங்கி பெயிண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து பிள்ளையார் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபடலாம். ஸோ பெயிண்ட் மட்டும் கிடையாது, நம்ம நார்மலாக மஞ்சள் தடவி மஞ்சள் குங்குமம் வச்சாலே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மனை. இல்லை நம்ம வேணும்னா வேறு ஏதாவது ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில், அதை வாங்கி கூட ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மனைகள் வந்து யூசேஜ் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவேன், வேஸ்ட் ஆஃப் மணின்னு சொல்லுவேன் என்னுடைய எனக்கு பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.